கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு தொண்ணூற்றி ஆறாவது சொற்றொடர். தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கு தமிழ் அறிஞர்களை பற்றி எந்த அளவுக்கு அவர் பற்றுதல் கொண்டிருந்தார், குறள் மீதும் தமிழ் மீதும் அவர் கொண்டிருந்தார் பாசம், அதை நான் நான் கண்ட அளவிலே நினைவுபடுத்தி பார்த்தேன். நேற்றுக்கு கூட குறள் ஞானி மோகனராஜ் ஐயா அவர்களை வைத்து எந்த அளவுக்கு குறளை பெருமைப்படுத்தினார்கள் என்று சொன்னோம். ஒரு முக்கிய சம்பவத்தை சொல்ல மறந்துவிட்டது. கன்னியாகுமரியிலே நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்திலே சிலை எழுப்புகிற அந்த நிகழ்ச்சி வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. அதிலே முதல் நிகழ்ச்சியாக சபாநாயகர் தலைமையிலே திறப்புவிழா நடத்த வேண்டும், சிலை திறப்புவிழா. ஆனால் கலைஞர் வந்த பிறகு ஒரு சற்று சற்று மாறுதல் என்ன என்றால், முதல் முதல் குறள் முனிவர் மோகனராசு அவர்கள் தலைமையிலே வந்த மாணவ மாணவிகள் முற்றோதுதல், திருக்குறளை முற்றோதல் செய்து அந்த நிகழ்ச்சியை நடத்திவிட்டு அதன் பிறகு அரசு நிகழ்ச்சியாக திறப்புவிழாவை நடத்தலாம் என்று அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதை இன்றைக்கும் குறள் ஞானி நினைவுபடுத்தி நன்றியோடு நினைவுபடுத்தி பார்க்கிறார். அது மட்டுமல்ல, அன்றைக்கு மாணவ மாணவிகள் குறள் முழுவதும் மனப்பாடம் செய்து ஒப்பித்தவர்கள் அனைவருக்கும் வாழ்நாள் முழுவதும் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக கொடுக்க வேண்டும் என்றும் அரசாணை பிறப்பித்தார்கள். என்ற அளவுக்கு இன்றைக்கும் அது சட்ட வடிவமாக இருந்து கொண்டு வருகிறது. ஏராளமான மாணவர்கள் தமிழ் படித்து கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு நான் பார்க்க இருப்பது கவிக்கோ அவர்கள் எந்த அளவுக்கு அவர் மீது பற்று வைத்திருந்தார் என்று தெரியும். கவிக்கோ ரகுமான் என்னுடைய ஆஸ்தான கவிஞர் என்று சொல்லுவாரே, அவர் ஒரு ஒரு நிகழ்ச்சியை அவர் அருமையாக ஒன்றை குறிப்பிட்டார், உள்ளம் நெகிழ குறிப்பிட்டார். அவருடைய நட்பு பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழ நட்பு போல எங்களுக்குடையது. அவர் ஒரு மன்னனாக இருந்து கொண்டாலும் இந்த புலவன் மீது கொண்டிருந்த பற்று அதை உள்ள நெகிழ அவர் சொன்னார். அவருடைய மகனுடைய திருமண விழாவுக்கு எப்படியாவது வந்துவிடுவேன் என்று கலைஞர் வாக்கு கொடுத்திருக்கிறார். திருமண மண்டபத்திலே வரவேண்டிய திருமண வீட்டார் இன்னும் வந்து சேரவில்லை, அதற்குள் கலைஞர் வந்துவிட்டார். ஏதோ ஒரு தடையின் காரணமாக உரிய நேரத்திலே ரகுமான் அவர்களும் திருமண வீட்டார் குடும்பத்தார் அனைவரும் அங்கே செல்லவில்லை. ஏதோ ஒரு பிரச்சனை என்று தெரிந்து கொண்ட கலைஞர் அவர்கள் வேகமாக வந்த இடத்திலிருந்து நேரே அவர்கள் இல்லத்திற்கே சென்று விட்டாராம். இல்லத்திற்கே சென்று அவரிடத்திலே உரையாடி அங்கே மணமக்களை வாழ்த்தி விட்டு அவரோடு இயல்பாக இனிமையாக உரையாடி விட்டு சென்றார். அதை அவர் நினைத்து பார்க்கிறார். அவ்வளவு பெரிய முதல்வராக இருந்து கொண்டு தான் வரவேற்க வேண்டிய இடத்திற்கு தான் செல்லவில்லை என்றாலும் கூட அதை பொருட்படுத்தாது நேரே வீட்டிற்கு வந்து இவற்றையெல்லாம் ஒரு குடும்பத்தாரை போலவே நடந்து சென்றாரே என்பதை உள்ளம் நெகிழ நினைத்து பார்க்கிறார். அந்த அடிப்படையிலே தான் அவர் முத்தமிழின் முகவரி என்ற ஒரு நூலை எழுதுவதற்கு கூட அடிப்படை காரணமாக இருந்தது. அதிலே ஒன்றிரண்டு கவிதை நாம் பார்க்கலாமா? இப்பொழுது கலைஞர் பற்றி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஓமை நீ என்ற தலைப்பிலே எழுதிய கவிதை வரிகள். உவமை என்பது உயர்ந்ததாய் இருக்க வேண்டும் என்று இலக்கணம் சொல்கிறது. எங்கள் தலைவனே, உன்னை விட உயர்ந்ததாய் ஓமை ஒன்று தேடுகிறேன், எங்கும் கிடைக்கவில்லை. சிங்கமென உன்னை செப்பலாம் என்றால் அதுவோ காட்டுக்கரசன், நீயோ நாட்டுக்கரசன். புலியென உன்னை புகழலாம் என்றால் உன்னை குழியில் தள்ளி கூண்டில் அடைப்பதற்கு காத்திருக்கின்றனர் கயவர். உன்னையோ எந்த கூண்டிலும் அடைக்க முடியாது. ஜெயினாலேயே முடியாத போது ஜெயினா ஜெயினாலா முடியும்? இரவில் விழிக்கும் விளக்கென உன்னை விளக்கலாம் என்றால் அது பகலில் பிரகாசிப்பதில்லை, நீயோ பகலிலும் பிரகாசிப்பவன். நிலவென உன்னை நினைக்கலாம் என்றால் அது அமாவாசை இருட்டில் ஓய்ந்து போகிறது, நீயோ அமாவாசைகளில் அதிகமாய் பிரகாசிப்பவன். உனக்கு புயலை ஓமையாய் பொருத்தலாம் என்றால் அதுவோ ஏழைகளின் கூரைகளை பிய்த்து போடுகிறது, நீயோ ஏழைகளின் கூரையாய் இருப்பவன். உனக்கு தென்றலாய் ஓமையை தேர்ந்தெடுக்கலாம் என்றால் அது வசந்தத்தில் மட்டும் வருவது, நீயோ கோடையிலும் வீசும் குளிர் காற்று. அது பூக்களிடம் நறுமணத்தை பிச்சையாக பெறுகிறது, நீயோ உன் நறுமணத்தை நாடெல்லாம் பரப்புவார். உனக்கு கடலை ஓமையாய் காட்டலாம் என்றால் அதில் அவ்வளவு நீர் இருந்தும் தாகத்தை தணிப்பதற்கு ஒரு துளியும் அதில் இல்லை, நீயோ எங்கள் தாகம் தணிக்கின்ற குடிநீர் சமுத்திரம். மேலும் அதன் அலைகள் ஆவேசமாக எழுந்து வரும், கரையை கண்டதும் காலில் விழுந்துவிடும். சில அரசியல் தலைவர்கள் போல நீயோ எவர் காலிலும் விழுவதில்லை. சூரியனை ஓமையாய் சொல்லலாம் என்றால் அது இரவில் தூங்க போய்விடுகிறது, நீயோ இரவிலும் விழித்திருப்பவன். உனக்கு காற்றை ஓமையாய் காட்டலாம் என்றால் அதுவோ சில அரசியல்வாதிகள் போல லட்சியமின்றி எங்கும் அலைவது, நீயோ லட்சியத்தை நோக்கியே எப்போதும் நடப்பவன். நெருப்பென உன்னை நிலைக்கலாம் என்றால் அதற்கு சூடுதான் உண்டு, சுரணை இல்லை. உனக்கோ இரண்டும் உண்டு. களிறென உன்னை காட்டலாம் என்றால் அதற்கு மதம் பிடிக்கும், உனக்கோ மதம் பிடிக்காது. உன்னை விட உயர்ந்ததாய் ஓமை எதுவும் இல்லை. ஓமை நீ, ஓமைக்கு ஓமை எப்படி இருக்கும் என்று அவர் கவிதையிலே பாடுவதை நாம் கேட்கலாம். இன்னொன்று, பாட்டென்றால் ஏழு சுரம் வேண்டும். ஒரே சரத்தில் பாட்டு வருமா? வரும், கலைஞர் என்ற சுரத்தில். தமிழ் பாட்டை இப்போது தமிழனே பாடுவதில்லை, கலைஞர் மட்டும் விதிவிலக்கு. கலைஞர் என்னும் தமிழ் பாட்டை இன்றைக்கு பாரதமே பாடுகிறது. கலப்பட பாட்டு காலத்தில் கலைஞர் ஒரு தமிழ் பாட்டு, கலைஞர் ஒரு நாட்டுப்பெண், தமிழ்நாட்டு பெண், நடமாடும் நாட்டுப்பெண். இந்த பாட்டு எதை பெரியார் இசையமைக்க அண்ணா இயற்றிய பாட்டு. ஆனால் திரைப்பாட்டு அல்ல, மூட திரைகளை கிழிக்கும் பாட்டு. நன்றி. நல்லது நேயர்களே, கவிக்கோனுடைய இனிய அந்த கவியாற்றலை கண்டோம், கேட்டோம். அதில்தான் கலைஞரும் சொக்கி போய் அவருடைய ஆஸ்தான கவிஞர் என்று சொல்லுகிற அளவுக்கு எனக்கு வெகுமான எது வேண்டும் என்று யார் கேட்டாலும் நான் ரகுமானைத்தான் கேட்பேன் என்று சொல்லுகிற அளவிலே பற்று வைத்திருந்தார். நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.